Chennai பல்லாவரத்தில் பெண்களின் பாதுகாப்பு, முன்னேற்றத்தை வலியுறுத்தி 2821 மாணவர்கள் மனித வடிவில் நின்று உலக சாதனை படைத்துள்ளனர். Chennai Pallavaram Saint Sebastian matric மேல்நிலைப்பள்ளி சார்பில் பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் ஆகியவற்றை வலியுறுத்தி 2821 மாணவ மாணவிகளை ஒருங்கிணைத்து மனித வடிவில் நின்று அசத்தினர். இதை வெறும் 1 நிமிடம் 20 வினாடிகளில் இச்சாதனை நிகழ்வை நிகழ்ந்தேறியது. இந்த சாதனை ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. உலகை உருவமைக்கும் ஆற்றல் கல்விக்கு மட்டுமே உண்டு என்பதை வலியுறுத்தி, நலனை நோக்கிய முன்னேற்ற நடைக்கு கல்வியே அடிப்படை என்னும் நோக்கை வெளிப்படுத்தும் வகையில் ஒரு கையில் லாந்தர் விளக்கை தூக்கி உலகிற்கு அறிவு ஒளியை பரப்பவும், அசையும் தாய்மையின் நிழல் உருவம், மற்றொரு கையில் புத்தகத்தை ஏந்தி கல்வியின் சிறப்பையும் பெண் முன்னேற்றத்தின் அவசியத்தையும் உலகறியச் செய்கிறது.
Saint Sebastian Matriculation Higher Secondary School இன்று வெற்றிகரமான உலக சாதனையை படைத்துள்ளது. எங்களுடைய பள்ளி தாளாளர் ரெவரண்ட் டாக்டர் ஜான் லூர்துசாமி அவர்களின் தலைமையில் எங்கள் teacher coordinators, teaching, non teaching staff, students ஆகிய 2821 participants இந்த உலக சாதனையை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். எங்கள் பள்ளி மிகவும் பெருமைப்படுகிறது. இந்த ஃபார்மேஷன், ஒரு பெண் ஒரு கையில் லாந்தர் விளக்கையும் மற்றொரு கையில் புத்தகத்தையும் ஏந்திய வண்ணம் நிற்கிறார். இது பெண் விமென் எம்பவர்மெண்ட், பெண் முன்னேற்றம், இதை பற்றி பேசுவதால் எங்கள் பள்ளி மாணவர் மற்றும் ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க மிகவும் ஆர்வமாக இருந்ததால் இந்த ஒரு முன்னெடுப்பை நாங்கள் எடுத்தோம். ஸோ 2821 participants 10 மினிட்ஸில் ஒரு ஃபார்மேஷன் நாங்கள் கொண்டு வந்தோம். ஒரு பெண் ஒரு கையில் விளக்கையும் இன்னொரு கையில் புத்தகத்தையும் ஏந்திய வண்ணம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அதை ஒரே நிமிடத்தில் முடித்து மிகவும் பெருமை அடைந்தோம்.
மெயினாக இந்த டாபிக் நாங்கள் ஏன் எடுத்தோம் அப்படின்னா, எங்கள் theme marching towards wellbeing through literacy. கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் கொண்டு வந்ததோடு மட்டும் அல்லாமல், ஒரு பெண் குழந்தைக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் இந்த உலகத்திற்கு காட்டியுள்ளோம்.